சொன்ன கேளுடி, எனக்கு வேண்டாம், நீ தின்னு. ப்ளீஸ்க்கா, எனக்காக ஒரே ஒரு கடி கடியா. நீ இப்படிலாம் சொன்னால் கேட்க மாட்டா. இதை அந்த தட்டில் வை மல்லிகா. ஏ சின்ன பொண்ணு, எனக்கு அந்த தட்டில் இருந்து ஒன்றே ஒன்று எடுத்து தாயா. நபரு, உனக்கு வேணா நீ எட்டி எடுத்துக்க, என்னாலெல்லாம் எடுத்து தர முடியாது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் நிறைய கதையெல்லாம் சொல்வேலக்கா, இப்போ ஒரு கதை சொல்லலாம். ஏக்கோ, அவிய தான் ஆசைப்பட்டு கேட்கவல, ஒரு கதை சொல்லுங்களா. நீயுமா மல்லிகா இவ கூட சேர்ந்துட்டு பேசுத? அவிய என்ன உங்களை பாட்டு படிக்க சொல்லுகவ, கதை தானே சொல்ல சொல்லுகவ, சொல்லுங்களாம். நீ ஏன் இவ்வளோ ரெண்டுத்து கூட சேர்ந்துட்டியா? இதுக்கு பிறகு இதில் இருந்தால் சரிப்பட்டு வராது. மடியில இருந்து எந்திரி, நான் உள்ளே போகிறேன். நிறைய கதை ஒன்றும் சொல்லண்டாம், ஒரே ஒரு கதை சொல்லு, நான் எந்திக்கேன். திடுதிப்புன்னு என்னைய கதை சொல்ல சொன்னால் நான் எந்த கதை சொல்ல? எனக்கு சரியா ஒரு கதையும் ஞாபகத்தில் இல்லை. நீ சின்ன பிள்ளையில தான் நிறைய கதை சொல்லுவலக்கா, அதுலேருந்து ஒரே ஒரு கதை சொல்ல. என்ன கதை வேணும்னு நீ சொல்ல, அதை நான் சொல்லுகேன். என்ன கதையை சொல்ல சொல்லலாம்? ஏக்கோ, இதெல்லாம் தீபாவளிக்கு செஞ்ச பண்டமா? உனக்கு பார்த்தா எப்படி தோணுது? தீபாவளி அப்போ செஞ்ச பண்டம் மாதிரி தான் தெரியுது. அப்போ செஞ்ச பண்டம் என்ன இப்போ வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். இது நேற்றுக்கு நான் செஞ்சது. ஏதாவது பேசணுங்கிறதுக்காக இப்படி ஏட்டிக்குப்படியே பேசாத. ஏக்கோ, இங்கே பாரான், நல்லதங்கள் கதை சொல்லு. கால் வலிக்குது, நீ முதல்ல எந்திரி. ஏக்கா, இந்த கவரில் இருக்கிற பண்டம் யாருக்கு? உங்கள் வீட்டில் உள்ள அச்சு முறுக்கு முடிஞ்சு போச்சுன்னு சொன்னால சின்ன பொண்ணு, அதான் நேற்றுக்கு செஞ்ச முறுக்குலேருந்து உனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வீட்டுக்கு போகும்போதுல கொண்டுட்டு போ. எனக்கு தான் வச்சிருக்கல, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இதுக்கு போட்டு thanks கிங்ஸுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கட்டும், பரவாயில்ல சின்ன பொண்ணு. ஏக்கோ, எங்கள் வீட்டில் உள்ள அச்சு முறுக்கும் முடிஞ்சு போச்சு. அதுக்கு நான் என்ன செய்யணும்? நீங்கள் செஞ்சிருக்கிற அச்சு முறுக்குலேருந்து எனக்கு நிறைய ஒன்றும் தரண்டாம். இந்த தட்டில் இருக்கிற கொஞ்சம் ஒன்று மட்டும் தந்தால் காணும். இந்த தட்டில் இருக்கிற முறுக்கு உனக்கு கொஞ்சோண்டு என்ன? சின்ன பொண்ணு, உன் மடியில் இருக்கிற தட்டில் எத்தனை முறுக்கு இருக்குன்னு கொஞ்சம் எண்ணி சொல்லு. 1 2 3 4 5 6. ஏக்கோ, 6 அச்சு முறுக்கு இருக்குது. உனக்கு 6 முறுக்கு கொஞ்சோண்டு என்ன? அவளுக்கு மட்டும் கவர் நிறைய கொடுக்குது இல்லை, எனக்கு மட்டும் எதுக்கு தர முடியும்னு சொல்லுதியே? இதுக்கான காரணம் தான் எனக்கு தெரியல. சில பேரை பார்த்தா கொடுக்கணும்னு தோணுது, சில பேர்த்த பார்த்தா கொடுக்கக்கூடாதுன்னு தோணுது. எல்லாம் என் ராசி, அதனை போய் தான் நீங்கள் தர மாட்டேன்னு சொல்லியே. ஒரு வகையில் நீ சொல்லுகிறது சரியாக கூட இருக்கலாம். ஒருவேளை நான் உனக்கு தரணும்னு நினச்சா கூட நீ பேசுகிற பேச்சு தான் தரதுக்கு மனசு இல்லாமல் ஆயிடுது. ஏ உமா, உனக்குன்னு அக்கா ஏற்கனவே என்கிட்ட முறுக்கு தந்திருக்கா, அது எங்கள் வீட்டில் தான் இருக்குது. அப்புறமா நான் உனக்கு தாரேன். ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இருக்கட்டும், பரவாயில்ல.
நான் ஒன்றும் உங்களுக்கு thanks சொல்லலை, சீலாக்காக்குள்ள சொன்னேன். இவளுக்குன்னு நான் முறுக்கு கொண்டு வந்து தந்தேல்ல, அதை அவகிட்ட கொடுக்காத, என்கிட்ட தந்துடு சரியா? இப்போ என்ன பண்ணுவேன்? சாரிக்கா, என்ன மன்னிச்சு விடுங்க, நான் உங்களுக்கும் சேர்த்து தான் thanks சொன்னேன். இதை முதல்ல சொல்லியிருக்கலாம்ல. என்ன எல்லாரும் தட்டில் பண்டத்தை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கே, எடுத்து திங்க வேண்டியது தானே? நான் ஏற்கனவே சின்ன பொண்ணுகிட்ட கேட்டேன்க்கா, அவள் தான் எடுத்து வர மாட்டேக்கா. உன் மடியில் தானே இருக்குது, அதை நீயே எடுத்து திங்க வேண்டியது தானே? அதையும் உனக்கு சின்ன பொண்ணு தான் எடுத்து தரணுமாக்கோ? மடியில் இருக்கிறத எடுத்து திங்கிறதுக்கு உனக்கு வலி என்ன? நான் இந்த பண்டத்தை ஒன்றும் எடுத்து கேட்கலக்கா, மல்லிகை வச்சிருக்கால அந்த பண்டத்தை தான் எடுத்து கேட்டேன். உன் கையில் வச்சிருக்க பண்டத்தை திங்க வேண்டியது தானே, அதுக்கு என்ன குறைச்சல்? உனக்கு மல்லிகை வச்சிருக்க பண்டத்தில் தான் தேன் வடிதோ? நீங்கள் சொன்னாலும் சொல்லட்டாலும் மல்லிகை வச்சிருக்கிற அதிரசம் தான் புசு புசுன்னு இருக்கு. இந்த அதிரசத்தை பாருங்க, சப்பி போய் காஞ்சி போய் இருக்கு. இதை தான் பெரியவ சொல்லுவ, தூரத்து பச்சை கண்ணுக்கு குளுமைன்னு. நான் சொல்லுவது அக்கா உண்மை. மல்லிகை வச்சிருக்கிற அதிரசம் புசு புசுன்னு அழகாக இருக்கு. இதை பாருங்க, காஞ்சி போய் பார்க்கவே அசிங்கமாக இருக்கு. உனக்கு ஒரு உண்மை தெரியுமா உமா? இந்த அதிரசத்தை இன்னைக்குள்ள திங்கலன்னு வச்சுக்க கெட்டு போயிடும். மல்லிகா, ஒரு அதிரசத்தை அவளுக்கு கொடு. இந்தா உமா. சின்ன பொண்ணு, நீ ஒன்று எடுத்துக்க. என்ன ஏன் மூணு நேரம் வச்சு பார்த்துட்டு இருக்கே, திங்க வேண்டியது தானே? நான் அப்புறமா வீட்டுக்கு கொண்டு போய் திங்கேங்க்கா. ஏன் எங்கே வச்சு தின்னானே? இது சாஃப்டாக இருக்குல்லக்கா, எங்கள் அம்மைக்கு திங்க நல்லாயிருக்கும், அதனால் அவியலுக்கு கொண்டு போய் கொடுக்கேன். நானும் இதை எங்கள் மாமியாருக்கு கொண்டு போய் கொடுக்கேன்க்கா. நீ தானே வேணும் வேணும்னு கேட்டுருந்தா நீ திங்க வேண்டியது தானே? ஆ திங்கேங்க்கா. ஈக்கோ நல்லதங்கள் கதை சொல்லாம். இவ ஒருத்தி மறந்து தொலைப்பான்னு பார்த்தா மறுபடியும் கதை கதைன்னுலாம் கேட்டுட்டு கிடக்கா. என்ன உமா, கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ளே கையில் வச்சிருந்த அதிரசத்தை காணையில் எப்படி இருந்து? திங்க நல்லாதாங்க்கா இருந்து, ஆனால் நாளைக்கு வச்சா ஆமை போயிடும். ஆனால் நீ வச்சிருக்கிற அதிரசம் அப்படி கிடையாது, ஒரு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகுது. என்ன மூணு பேரும் வாயை பிளந்துட்டு? இதுக்கு பேர் தான் அதிர்ச்சி அங்கம். உங்களால் இதெல்லாம் நம்ப முடியல என்ன? நீங்கள் நம்பினாலும் நம்பட்டாலும் இதுதான் உண்மை. ஒரு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாது. இன்னும் கூட உங்கள் மூணியத்தால் இதை நம்ப முடியல, அப்படி தானே? அதை பிடிக்க ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். முதல்ல வீட்டில் பண்டம் செய்கிறதே கிடையாது. அப்படி செஞ்சாலும் ஒரு வாரம் கூட இருக்காது. வேறு எப்படிக்கா ஒரு வருஷம் வரைக்கும் ஆகாம போகாமல் இருக்கும்? அதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குது சின்ன பொண்ணு. ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பியா? ஃபோட்டோவில் தான் அதிரசம் எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏ உமா, நீ கையில் வச்சுருக்கிய அந்த அதிரசம் போன வருஷம் தீபாவளிக்கு செஞ்சதாக்கும். இப்போ கூட நீங்கள் சொல்லுறத நம்ப முடியலக்கா.
இதெல்லாம் போன வருஷம் தீபாவளிக்கு செஞ்சதா? போன வருஷம் தீபாவளிக்கு முந்தின நாளே இந்த அதிரசத்தெல்லாம் நான் தான் செய்வேன் நான் தான் செய்வேன் அடப்பிடிச்சி என்கிட்ட இருந்து மாவு வாங்கி செஞ்சால அந்த அதிரசம் தான் இது. அதாக்க இது பார்க்கவே அழகாக இருக்குது. திங்கையும் நல்லா தான் இருக்கும். வீட்டுக்கு போகும்போதுல ஒரு ரெண்டு கொண்டுட்டு போ. எனக்கு ரெண்டு காணாது, ஒரு நாலு இது தாக்கா. அந்த அதிரசத்தை திங்கமத்தில் மறக்காமல் ஒரு டம்ளர் தண்ணி கோரி வச்சுக்க. அதிரசத்தை தின்னு தண்ணி குடித்தா வயிறு ஜம்முன்னு இருக்குமாக்கா? அதை தின்னடிக்கு வயிறு ஜம்முன்னு இருக்குமா கம்முன்னு இருக்குமா எனக்கு தெரியாது. ஆனால் முதல்ல அதை எடுத்து டம்ளரில் போட்டுட்டு அப்புறமா தின்னு. எனக்கு இந்த அதிரசம் வேண்டாக்கோ, அவ்வளோத்தையும் நீங்களே வச்சுடுங்க. ஒன்று யார் இப்போ திங்க சொல்லி கட்டாயப்படுத்தினது? அதான் நாங்கள் அடுத்த வருஷம் தீபாவளி வரைக்கும் வச்சு தும்போம். என்ன சீலா, நீ என்ன பள்ளியிடத்து பிள்ளையா எந்திரிச்சு நின்று பதில் சொல்ல, உட்காந்தே சொல்லு. ஏக்கோ எனக்கு இப்போ தான் ஞாபகத்தில் வந்துச்சு. எங்கள் அத்தை என்னைய அரை மணி நேரத்தில் வர சொல்லி சொன்னவ. இப்போ ஒரு மணி நேரம் கூடுதலாகுது. நான் கிளம்புக்கா. சரி அப்போ கிளம்பு. அதிரசத்தை ஒரு கவரில் எடுத்து போட்டு தரேன், கொண்டு போறியா? ஐயோ அக்கா, அதிரசம் என்ன ஓடிய பேரும் இங்கே தானக்கா இருக்கும், அப்புறமா வந்து சாப்பிடுங்க. ஏ சின்ன பொண்ணு, அங்கே கவனிச்சியா? சீலக்காவை இப்போ விட்டா ஒலிம்பிக்கில் ஓடி தங்கமே வாங்கிடுவாங்க. கதை சொல்ல சொல்லி சொன்னால எங்கே வா அக்கா கதை சொல்லுங்க. நீங்கள் என்ன மூணு பேரும் எழும்பிட்டியே? இப்போ எங்கள் அம்மா தூங்கி முழிச்சிருப்பாவ, இந்த அதிரசத்தை கொண்டு போய் கொடுக்கேன். சரி கொண்டுட்டு போ. என்ன சின்ன பொண்ணு கவரை தூக்கிட்டு நீயும் கிளம்புன மாதிரி இருக்கு. எங்கள் அத்தையும் இனியா அரை மணி நேரத்தில் வர சொன்னவக்கா, நானும் போயிட்டு வரேன். ஒரு வருஷம் ஆன அதிரசம் சொன்னோன்னே ஆள் ஆளுக்கு பிச்சுட்டு ஓட்டியேன்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கோ, உண்மையிலே வயிறு பசிக்குது, அதான் கிளம்பிட்டேன். வயிறு பசிக்குன்னா எதுக்கு வீட்டுக்கு போகணும்? அந்த தட்டில் இருக்கிற அதிரசம் அவ்வளோத்தையும் திங்க வேண்டியது தானே. என்னது அதிரசத்தை திங்கணுமா? ஒரு வருஷம் ஆனதுன்னு சொன்னோன்னே ஆளாளுக்கு பிச்சுட்டு ஒட்டாளுவேன். எல்லா பண்டத்தையும் எடுத்து பத்திரமா கொண்டு வைப்போம், அடுத்த வருஷம் தீபாவளிக்கு ஆகும்.